திருப்பதி ஏழுமலையானின் கண்கள் ஏன் மூடப்பட்டுள்ளது தெரியுமா? மேலும் காண இப்போதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த வீடியோவை பகிருங்கள். ஏழுமலையானின் முழு வடிவத்தையும் அவரது கண்களையும் நாம் ஒருபோதும் முழுமையாக கண்டதில்லை. காரணம், அவருடைய கண்கள் மறைக்கப்பட்டுள்ளன. இதற்கு காரணம், ஏழுமலையானின் கண்கள் அளவற்ற சக்தி கொண்டவை. அவருடைய நேரடி கோபம் உலகை தாக்கும். புராண கதைகளின்படி வெங்கடேச பெருமாள் ஒரு காலத்தில் உக்கிர கோலத்துடன் காட்சியளித்த போது உலகை தாங்கும் சக்தி குறையத் தொடங்கியது. அவருடைய சக்தியின் அனல் நேரடியாக பக்தர்களை தாக்கி அவர்களுக்கு தாங்க முடியாத வெப்பத்தையும் துயரத்தையும் அளித்தது. இதன் விளைவாக அங்கே இருந்த முனிவர்களும் பக்தர்களும் பெருமாளிடம் அவருடைய கண்களை மறைக்கும்படி வேண்டினர். பக்தர்களின் வேண்டுகோளை ஏற்று ஏழுமலையானின் சக்தி வாய்ந்த கண்கள் வெள்ளி கவசங்கள் மற்றும் திருநாமத்தால் மறைக்கப்பட்டன. அதனால்தான் பெருமாளை அலங்கரிக்கும் திருநாமம் மிக அகலமாகவும் கண்களின் பெரும் பகுதியை மறைக்கும்படியும் வரையப்படுகிறது. இன்றும் இந்த மறைக்கப்பட்ட கண்களின் வழியேதான் ஏழுமலையான் தன் பக்தர்களுக்கு அளந்து அருளை பொழிகிறார். கண்களை மறைப்பதன் மூலம் அவரது உக்கிர சக்தி கட்டுப்படுத்தப்பட்டு அவர் சாந்த சொரூபியாக பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார். ஏழுமலையானின் கண்கள் மூடப்பட்டதின் இந்த மர்மம் தன் பக்தர்களை எந்த தீங்கும் அண்டாமல் காக்கும் தாயின் கருணையை குறிக்கிறது.